நான் என்ன குரங்கா? தவெகவில் இணைவது குறித்து நாஞ்சில் சம்பத் பதில். பிரபல பேச்சாளரும் திராவிட இயக்க சிந்தனையாளருமான நாஞ்சில் சம்பத் மதிமுகவிலிருந்து விலகிய பின் ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட்ட அவர் புதிய கட்சியை தொடங்கிய போது அதில் திராவிட அண்ணா பெயர்கள் இல்லாததால் அண்ணாவையும் திராவிடத்தையும் புறக்கணித்த இடத்தில் தனக்கு வேலை இல்லை என கூறி இனி அரசியலிருந்தே விலகுவதாக கூறினார். பின்னர் மேடைகளில் திராவிட கொள்கைகளை பற்றி பேசி வந்த அவர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து வந்தார். இந்த நிலையில் திமுக சார்பில் சென்னையில் திமுக எழுபத்தைந்து அறிவு திருவிழா நடந்து வருகிறது. இதில் திமுக பேச்சாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் நாஞ்சில் சம்பத்திற்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. நாஞ்சில் சம்பத் கடந்த சில நாட்களாகவே விஜயின் தவெகவுக்கு ஆதரவாக பேசி வந்ததாலேயே அவருக்கு அறிவு திருவிழாவில் பேச அழைப்பு விடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த நாஞ்சில் சம்பத் தவெகவுக்கு செல்லும் எண்ணம் எனக்கு இல்லை என்றும் விளக்கமளித்துள்ளார். தவெகவுக்கு தாவுவதற்கு நான் ஒன்றும் குரங்கு கிடையாது. உச்சநீதிமன்றம் கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட போது இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி என்று ஒரு பேட்டியில் நான் கூறியிருந்தேன். கலங்கி போய் நிற்கும் தவெகவுக்கு அடுத்த அடி வைக்க உச்சநீதிமன்றம் ஒரு வாசலை திறந்து வைத்துள்ளது என்று சொன்னேன். இன்னும் நான் அதே கருத்தில் தான் இருக்கிறேன். விஜயை விமர்சிக்க வேண்டிய இடத்தில் நான் விமர்சிக்காமல் இருந்ததில்லை. ஆனால் அந்த பேட்டிக்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சிலருக்கு என் மீது வருத்தம் இருக்கலாம். அந்த வருத்தத்தில் நியாயம் இருக்கிறது. சம்பத் எதிராக பேசுகிறாரே என்று என் மீது கோபப்படவும் அவர்களுக்கு உரிமையுள்ளது. ஆனால் ஒரு விமர்சகராகத்தான் அந்த கருத்தை வைத்தேன். தவெகவுக்கு தாவணும் என்றோ தவெகவுக்கு போக வேண்டும் என்பதாலேயோ என் நோக்கம் கிடையாது என்று கூறியுள்ளார். இப்போதும் நான் அதே மனநிலையில் தான் இருக்கிறேன். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் திமுகவில் கூட சேரவில்லை. ஆனால் இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளார்.